பாம்பே ட்ரெஸ்ஸஸ். மராத்தி மொழி சிக்ஸ்த்து பிசி இன்றைய தேதியிலிருந்து இரண்டாயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு இந்த மராத்தி மொழி தேவநாகரியிலிருந்து வந்தது. தேவநாகரி எழுத்து என்றாலே இந்த சமஸ்கிருதம் அதனுடைய குடும்பங்கள் தான். அதன் தொடக்கம் தேவநாகரி. அது சிக்ஸ்த்து பிசி. ஃபிஃப்த்து பிசியில் பாலி மொழி இருந்தது. அது தனிமொழி. அது பௌத்த மதம் அவர்கள் பேசிய எல்லாமே பாலி மொழிதான். அந்த தேவநாகரியில் இருந்து வந்ததுதான் மராத்தி மொழி. மராத்தி மொழி பேசுபவர்கள் அதிகம். ஆனால் மகாராஷ்டிராவில் இருப்பவர்கள் மராத்தி படிக்கத் தெரியும், பேசத் தெரியும். அதிகமாக அவர்கள் ஹிந்தி தான் பயன்படுத்துவார்கள். அது அவருக்கு ஒரு வியாபார மொழியாகவும் இருப்பதால் தமிழ்நாட்டிற்கு வந்தால் இங்கே வாழக்கூடிய மராத்தியர்களுக்கு மராத்தி படிக்கத் தெரியாது, எழுதவும் தெரியாது, பேச மட்டும் தெரியும். அது எல்லாமே தஞ்சாவூர் மராத்தி தான், பாம்பே மராத்தி அல்ல. இது ஒரு முக்கியமான விஷயம். எனக்கு ஹிந்தி தெரியும் என்பதால் என்னால் சமஸ்கிருதம் படிக்க முடியும், மராத்தியும் படிக்க முடியும். ஒரு புத்தகமும் வைத்திருந்தேன், மராத்தி புத்தகம், லேர்னிங். ஆனால் ஹிந்தி எழுத்துக்கள் போலே இருக்கும், ஆனால் அதன் சொற்கள், அதனுடைய பொருள் வேறு விதமாக இருக்கும். ஸோ மராத்தியை பற்றி இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள் இதையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவே.
சோழ நாடு சோறுடைத்து என்பார்கள். சோழ நாடு சோறுடைத்து. சோழ நாடு என்றாலே சோழர்கள், கரிகாற் சோழன், ராஜராஜன், ராஜேந்திர சோழன், விஜயாலய சோழன் என பல சோழர்கள் ஒரு சாம்ராஜ்யத்தையே தஞ்சாவூர் தஞ்சாவூர் சுற்றியுள்ள பல இடங்களை திருச்சி, சிதம்பரம், மயிலாடுதுறை, திருவாரூர், திருத்துறைப்பூண்டி, நாகப்பட்டினம், மேலும் பல இடங்கள், பேராவூரணி, வேதாரண்யம் போன்ற இடங்களை இவர்கள் கைவசம் இருந்தது சோழ நாடு. தஞ்சாவூர்தான் தலைநகராக இருந்தது. முதலில் உறையூர், அதன் பிறகு தஞ்சாவூர். தஞ்சாவூர் என்றாலே நமக்கு பிரகதீஸ்வரர் கோயில் ஞாபகம் வரும். கங்கை கொண்ட சோழபுரம், ராஜேந்திர சோழன். இந்த சோழ சாம்ராஜ்யம் இந்தியா முழுவதும் பரவியிருந்தது. பிறகு பல நாடுகளுக்கும் Malaysia, Indonesia, Vietnam, Ilangai, Maldives என பல இடங்களில் அவர்களுடைய சாம்ராஜ்யம் பரவியிருந்தது. கம்போடியாவில் இருக்கக்கூடிய அந்த கோயிலும் மிகப்பெரிய கோயிலும் சோழர்கள் கட்டியதுதான். இப்படி தமிழ்நாட்டிலும் பல கோயில்கள் சோழர்கள் கட்டியது இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்கட்டும். இந்த தஞ்சையை ஆண்ட சோழர்கள் ஒரு பனிரெண்டாம் நூற்றாண்டு இயேசு கிறிஸ்து பிறந்ததுக்கு பிறகு அவர்கள் ஒன்பதாம் நூற்றாண்டு முடிவில் இருந்து பனிரெண்டாம் நூற்றாண்டு வரை அவர்கள் கைவசம் இருந்தது. அத்துடன் அந்த சோழ பேரரசு முடிவடைந்து விட்டது. அதற்கு பிறகு பதினைஞ்சாம் நூற்றாண்டிற்கு பிறகு மராட்டிய சாம்ராஜ்யம் தொடங்கியது எங்கே? மகாராஷ்டிராவில், கோலாப்பூரில், புனே அந்த இடத்தில்தான், ராஜ்காட் என்ற பகுதியில்தான் சத்ரபதி சிவாஜி அவர் அந்த மராட்டிய சாம்ராஜ்யத்தை தொடங்கினார். பல போர்கள் நடந்தது. இஸ்லாமியர்களுடன் சண்டை, முகலாயர்களுடன் சண்டை, சுல்தானியர்களுடன் சண்டை, எல்லாவற்றிலும் வெற்றி வாகை சூடி சத்ரபதி சிவாஜி என்ற பட்டத்தை காசியில் இருந்த அந்த பிராமணர்கள் அவர்களுக்கு பட்டாபிஷேகம் பண்ணினார் என்பது வரலாறு. இதெல்லாம் கதைகள் அல்ல, நடந்த வரலாறு. சத்ரபதி சிவாஜி சென்னையில் இருக்கக்கூடிய காளிகாம்பாள் கோயில், அது பதினைந்தாம் நூற்றாண்டு பிறகு கடைசி பகுதி. அவர் சென்னை, அப்பொழுது சென்னைப்பட்டினம், அப்பொழுது ஆங்கிலேயர்கள் இல்லை, சோழர்கள் ஆட்சியும் இல்லை. அந்த காலத்தில்தான் அவர்கள் வந்து இந்த காளிகாம்பாள் கோயிலை வணங்கி போனார் என்ற ஒரு செய்தியும் இருக்கிறது. உண்மையான செய்திதான். ஒரு விழா நடந்தது. அந்த விழாவிற்கு நான் சென்று வந்தேன். எனது மனைவி குடும்பம் மராட்டிய குடும்பம். அதனால்தான் அதை பற்றி நான் தெரிந்து வைத்துக்கொண்டு பேசுகிறேன். சிவாஜி என்ற பெயரிலே இப்பொழுதும் தஞ்சாவூரிலே மராட்டிய குடும்பம் இருக்கிறது. அவர்தான் இந்த காளிகாம்பாள் கோயிலுக்கு வந்து ஒரு சத்ரபதி சிவாஜியின் படத்தை அங்கே வைத்து ஒரு விழாவும் நடத்தினார். அந்த விழாவிற்கு நான், என் மனைவி, மற்ற குடும்பத்தார்கள் எல்லோரும் வந்திருந்தார்கள். இதுதான் மராட்டிய பேரரசின் தொடக்கம். அதன் பிறகு என்ன நடந்தது, எப்படி இங்கே மராத்தியர்கள் இங்கே தஞ்சாவூருக்கு வந்தார்கள் என்பதை பற்றி இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லப்போகிறேன். சத்ரபதி சிவாஜியின் வரலாறு என்று சொல்லப்போனால், முதலில் அவருடைய தாத்தா மாலோஜி என்று பெயர். அவர் பெயர் மாலோஜி. அவருடைய புதல்வர்தான் சாக்கோஜி. சாக்கோஜியின் மகன்தான் சிவாஜி. சிவாஜிக்கு இரண்டு பிள்ளைகள். ஒன்று சாக்கோஜி என்பவர் சிவாஜியின் தந்தையார். அவருக்கு இரண்டு மனைவி. இரண்டாவது மனைவி துக்காபாய் மொஹித்தே. இதெல்லாம் பட்டப்பெயர். மொஹித்தே, போன்சலே, போஸ்லே இவர்கள் இதெல்லாம் பட்டப்பெயர். அவருடைய ஒன்றுவிட்ட சகோதரர் தான் வெங்கோஜி. எல்லாமே சிவாஜி குடும்பத்தில் ஜி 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 என்றே வரும். இந்த வெங்கோஜி தான் தஞ்சாவூரை முதலில் ஆண்டார். அவருடைய மனைவி பெயர் தீபா தீபா பாய். எல்லாருமே பாய் பாய் என்று பெண்களுக்கு சொல்வார்கள், தீபா பாய். இந்த சாக்கோஜி தக்கான சுல்தான் ஆண்ட பொழுது தளபதியாக இருந்தவர். அவரும் அரசியலில் இருக்கிறார். அவர் வந்து ஒரு தளபதியாக இருந்தார். அவருக்கு அந்த சுல்தான் ராஜா பட்டம் கொடுத்தார்கள். அவர்களுடைய பகுதியில் பூனே, சுபே, சகான், இந்துப்பூர், சிவனேரி கோட்டை இது எல்லாமே அவர்கள் வசம் இருந்ததுதான். அந்த சிவனேரி கோட்டை என்பது ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூறு. மாலோஜியின் காலம் ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூத்தேழு அகமது நகர். சிவனேரி கோட்டையில்தான் சத்ரபதி சிவாஜி பிறந்தார். அவருடைய காலத்தில் தக்காணம், தக்காண பீடபூமி என்று சொல்கிறோமே, அது மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இடம். அங்கே அதனுடைய கிழக்கேதான் பிஜப்பூர், அகமது நகர், கோல்கண்டா, நிசாம் ஷாஹி, அதில் ஷா இவர்கள் எல்லாம் அவர்களிடம் இருந்தது. பிஜப்பூர், அகமதா அகமது நகர், கோல்கொண்டா அவருடைய ஆட்சியின் கீழ் இருந்தது. அப்பொழுது நிசாம் சாஹி, அதில் ஷா என்பவர்கள் இருந்தார்கள். இந்த வெங்கோஜி பிறகு வந்தவர்கள்தான் சரபோஜி. சரபோஜி ஒன்று, சரபோஜி ரெண்டு. சத்ரபதி சிவாஜி எப்பொழுது பிறந்தார் என்றால் ஆயிரத்தி அறுநூத்தி முப்பது பிப்ரவரி பத்தொம்போதாம் தேதி சிவனேரி என்ற இடம், அகமது நகர் சுல்தானகம் என்ற பகுதியில்தான் அவர் பிறந்தார். அவர் தந்தையார் பெயர் சாகாஜி போன்ஸ்லே போஸ்லே, தாயார் ஜீஜாபாய். சிவாஜி எப்பொழுது அவர் இறந்தார் என்றால் மூன்றாம் தேதி ஏப்ரல் மாதம் ஆயிரத்தி அறுநூற்றி எண்பது, சுமார் ஐம்பது வருடங்கள் அவர் ஆட்சியில் இருந்தார். அவருக்கு நான்கு மனைவிகள். முதல் மனைவி சாய் போஸ்லே, இரண்டாவது சாயராபாய், மூன்றாவது சக்பர் பாய், நான்காவது காசிபாய் யா சாதவ்.
சரபோஜியின் காலம் ஆயிரத்தி எழுநூற்றி பனிரெண்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு, சுமார் ஒரு பதினஞ்சு வருடம் அல்ல பதினாறு வருடம்தான் அவர் ஆண்டார். ச சரபோஜி போன்ஸ்லே அவருடைய தந்தை பெயர்தான் ஏகோஜி. ஏகோஜி அவருடைய காலம் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தஞ்சு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு, சுமார் ஐம்பது வருடங்கள். அவருக்கு பிறகு சரபோஜி இரண்டு. சரபோஜி எல்லாருமே போன்ஸ்லே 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 தான் என்று வருவார்கள். அந்த சரபோஜி போன்ஸ்லே இரண்டாவது ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தேழிலிருந்து ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு வரை அவர் அவர் ஆட்சியில் இருந்தது. இவர்களுக்கு முன்பு யார் இருந்தார்கள் என்றால் துல்ஜாஜி, அமர் சிங் இவர்கள். சரபோஜி ஒன்று அவர் இலக்கியம் நன்றாக தெரியும். சிவபரதம் என்ற ஒரு நூலையும் அவர் எழுதினார். அது சத்ரபதி சிவாஜி அவர்களின் சரித்திரம் அதில் அடங்கும். சரபோஜி ஒன்றாவது அவர் வாழ்ந்த காலத்தில் தஞ்சாவூர் தான். அவர் வாழ்ந்த காலத்தில்தான் சக்கரபாணி கோயில் கட்டப்பட்டது. அது எப்பொழுது என்றால் ஆயிரத்தி எழுநூற்றி பனிரெண்டு முதல் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தெட்டு. அதன் பிறகு சரபோஜி இரண்டு ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு முதல் ஆயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி ரெண்டு வரை. அவர் வாழ்ந்த காலத்தில்தான் சரஸ்வதி மகால் நூலகம் கட்டப்பட்டது. அவருக்கு முன்னவர் துல்காசி அமர் சிங். சிவாஜியோட மகன்கள் யாரென்றால் சம்பாஜி, முதலாம் ராஜராஜன். எங்கே எங்கே எல்லாம் சத்ரபதி சிவார் சண்டை போட்டார் என்றால் பிஜப்பூர் சுல்தானகம், முகலாயர்களுடன் சண்டை, தென்னிந்தியா முழுவதுமே அவர் சண்டை போட்டார். ஹைதராபாத், வேலூர், செஞ்சிக்கோட்டை முதலாம் ராஜராஜன் தலைநகராக இருந்தது. ராஜ ராஜாராம் தலைநகர் செஞ்சிக்கோட்டையாக இருந்தது. இதில்தான் இந்த சிவாஜியின் வரலாறு, எப்படி அவர்கள் தமிழ்நாட்டிற்கு மராத்தியர்கள் வந்தார்கள். அவர்கள் வாழ்ந்த காலத்தில் கோட்டை இருந்தது, கொத்தளம் இருந்தது. அவர்கள் வாழ்ந்த உபயோகித்த எல்லா பொருள்களுமே அங்கே ஒரு மியூசியம் அமைத்து வைத்துள்ளார்கள். நான் சென்று பார்த்து வந்துள்ளேன். இப்படித்தான் மராட்டிய சாம்ராஜ்யம் தமிழ்நாட்டிற்கும் வந்தது. தஞ்சாவூர் தஞ்சாவூர் மராத்தி என்று சொல்வார்கள். இன்று இந்த தஞ்சாவூர் மராத்தி சென்னை மட்டுமல்ல, தமிழ்நாடு மட்டுமல்ல, ஆந்திரா, கர்நாடகா, மகாராஷ்டிரா என்று பரவி வந்துள்ளது. இன் பலர் ஏதாவது ஒரு திருமண விழாவோ கிரகப்பிரவேசம் என்றாலோ இந்த எல்லோரும் ஒன்று கூடுவார்கள். எல்லாமே மராத்தியர்கள்தான். பலர் மராத்தி பேசுவார்கள். இந்த பட்டுக்கோட்டை அந்த பகுதியில் இருப்பவர்களுக்கு மராத்தி பேசவும் பேசவும் பேச தெரியும். தமிழ்தான் அதிகமாக பேசுவார்கள். எனது மனைவி சகலமாக சகஜமாக அருமையாக மராத்தி பேசுவார்கள். எங்கள் குடும்பத்தில் எல்லோருக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். ஆனால் நான் அதிகமாக பேசுவது இல்லை. இதுதான் மராத்தியர்கள் எப்படி தமிழ்நாட்டில் வந்தார்கள், எப்படி மராத்தி சமூகம் இங்கே இருக்கிறது. அவர்கள் திருமணம் செய்ய வேண்டும் என்றால் பெண்களோ ஆண்களோ அவர்கள் எல்லோரையும் ஒரு இடத்தில் கூட்டி கூடி அந்த ஜாதகங்களை பரிமாற்றம் செய்து கொண்டு திருமணம் செய்கிறார்கள். அங்கே செய்வதற்கு திருமணம் செய்வதற்கு புரோகிதர்கள் தஞ்சாவூரைச் சேர்ந்தவர்கள் இருக்கிறார்கள். அந்த முறைப்படி, தஞ்சாவூர் முறைப்படித்தான் அவர்கள் திருமணம் சடங்குகள் எல்லாம் செய்வார்கள். தலையிலே ஒரு பாகை, அது கிரீடம் போன்று வைத்திருப்பார்கள். அதுதான் அவருடைய அடையாளம். என்னுடைய காணொளியில் சமீபத்தில் ஒரு எண்பதாவது திருமணத்திற்கு நான் சென்று வந்தேன். அந்த காணொளியை பார்த்தால் உங்களுக்கு அவர்களுடைய முறை எப்படி என்று தெரியும். அவர்கள் பொட்டுதான் கழுத்தில் வைத்திருப்பார்கள். மணிதான், மணி கருப்பு மணியால் தான் அவர்கள் தாலி இருக்கும். பிறகு தங்கத்தினால் செய்து கொள்வார்கள். அந்த மணி எல்லாமே தங்க மணியாக மாறிவிடும். இப்படித்தான் அவர்கள் எல்லோரும் இருந்தார்கள்.
ஓரளவுக்கு இந்த செய்தி தகவல் உங்களுக்கு புரிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும் என்று நான் கருதுகிறேன் என்று சொல்லி இந்த பதிவை நான் முடித்துக்கொள்கிறேன். சுமார் ஒரு இருபது நிமிடம் கடந்து போகும். பொறுமையுடன் எல்லாவற்றையும் நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் என்று இந்த பதிவை இத்துடன் நான் முடித்துக்கொள்கிறேன்.